நீங்கள் 95 வயசு வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். உங்களுக்கெல்லாம் பொறுமைக்கான நோபல் பரிசு எல்லாருக்கும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வாங்கிக்கோங்க. சிரிக்கும் போது மட்டும் உடம்புல உள்ள 6 லட்சம் நரம்பு வேலை செய்யுது. அங்கே ஒரு ஆள் பெரிய டாக்டர் என்னன்னாராக்கும். டென்ஷனாக இருக்கும்போது மன அழுத்தத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு இசையை கேட்குறப்போ உங்கள் டென்ஷன் குறையும். குரல்ன்றது மென்மையாக இருந்தால் தானே சார் ரசிக்க முடியும். இந்த அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, எப்படி இருந்தது? ஒரு வரி ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை மாற்றுன்றதுக்கெல்லாம் காரணம் உண்டு. ஆனால் இந்த இடத்துல தாங்க சார் கவனிக்க வேண்டிய இடம். நம்ம 95 வயசை நிறைவு செய்வதற்கான இடம் இந்த இடம் தான். சொல்ல போகிறேன் பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நல்ல நிரம்ப கேட்டுட்டீங்க. இதற்கு மேலேயும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ டயர்டாக இருப்பீங்கன்றது பார்க்குறோம். இருந்தாலும் கொஞ்ச நேரம் நீங்கள் கேட்டு போனீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் அப்பால் வந்திருக்கேன். ஒன்று நீங்கள் சொல்லலாம், நீ தூரத்திலிருந்து வந்ததற்காக நாங்கள் தான் கிடைச்சோமான்னு நினைக்கக்கூடாது. தொடக்கத்திலே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அவங்களாம் நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் மகிழ்ந்து போகிறதுக்கு, ஏன்னா இப்போ நிறைய நாங்கள் மருத்துவர் இந்த இதய நோய் நிபுணர்களை நான் பார்த்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன். காணொலியில் அழகழகான விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு செல்ஃபோனுக்கு ஒரு கவர் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு கிராச் கார்டு போடுறீங்க, அழகாக பார்த்துக்கிறீங்க. ஒரு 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 மாதம் ஒரு 5 மாதம் யூஸ் ஆகிற போனவே அப்படி பாதுகாக்கிறீங்களே, காலம் பூரா உங்களுக்கு இயங்கிக்கிட்டே இருக்க இந்த இதயத்துக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? ஒரு ரிமோட்டு 10 ரூபா ரிமோட்டுக்கு அதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு கவர், ஏன்னா நனைஞ்சிரும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ரிமோட்டை கூட பாதுகாக்கிறேன். உங்கள் இதயத்தை பாதுகாத்துருக்கீங்களா? அதனால் யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறலாம் மனசுக்கு நல்லது. உடற்பயிற்சி செல்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. எல்லாத்துக்கும் மேலே இதயத்துக்கு நல்லது ஒன்றே ஒன்று இருக்குன்னா அது மனசு விட்டு மகிழ்ச்சியாக சிரிப்பது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த சொக்கலிங்கம்ன்றவர் இதய அறுவை சிகிச்சை நிபுணர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் 95 வயசு வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை தவிர வேறு வழியே இல்லைன்னு சொல்கிறார். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் விட நாங்கள் டயத்தை கேட்டு வாங்கியிருக்கிறேன். அதனால் தொடக்கத்திலே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் யாரும் சிரிக்கலைன்னா கூட நான் சங்கடப்பட மாட்டேன். பக்கத்தில் சிரிக்கிறால முறைச்சி பார்க்காம உட்காந்தா போதும். இதை எட்டி பார்க்குறது, பக்கத்தில் சும்மா இரு அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் நம்ம ஊரில் நடக்கும். ரெண்டு மூணு இடம்லாம் இருக்குது. நல்லா சிரிக்கிறவர் சிரிக்காத ஆள் பக்கத்தில் உட்காரக்கூடாது. ஒன்று, சினிமா தேட்டரில் ஏற்கனவே அந்த படத்தை பார்த்தேன் பக்கத்தில் உட்காந்துடக்கூடாது. ஏன்னா படம் 2 மணி நேரம் தான், நம்ம பக்கத்தில் இருக்க 5.25 மணி நேரம் ஓட்டுவான். வருவான் வருவான், ஐயோ சுட போகிறான், இருடா அவன் சுடவங்களும் நீ ஏன்டா சுட்டுக்கிட்டே இருக்க, ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாகவே இருக்குடா அப்படி இருக்கும். நல்லா கும்கி படம் முதோசம் உட்காந்துருக்கேன், படம் போட்டோன்னே என் பக்கத்தில் இருக்கேன், இந்த ஆணை செத்து போயிரும்னே அப்படின்னா.
அப்புறம் எனக்கு அங்கே வேலையில் வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு பேசாமல் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன் சொல்கிறேன்னா, பக்கத்தில் இருக்குங்க ஒரு சுவாரஸ்யமான ஒரு ரசனை மிகுந்த நண்பர்களாக இருந்தால் தான் எல்லாமே எடுக்கும். இப்படி இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த இடத்த பொறுத்த மட்டும் நான் பார்த்தேன், எல்லார் முகத்திலும் ஒரு இன்முகம், அழகாக சிரிச்சு இப்படி இருந்தாலே போதும். மனசு விட்டு நான் பார்த்தோன்னே சொல்லிட்டேன். இன்னும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடண்டாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இங்கே இருக்க எல்லா பெருமக்களுக்கும் குறைஞ்சது 110 வயசு, சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டு அறிஞர்களும், அன்னபாரதி அவர்களும் சரி, அதே போல் மேடம் அவர்களும் ரெண்டு பேரும் 2 மணி நேரம் பேசியிருக்காங்கன்னா உங்களை உண்மையிலேயே ரொம்ப பாராட்டணும். அதுக்கடுத்து நானும் பேசி உங்களுக்கெல்லாம் பொறுமைக்கான நோபல் பரிசு எல்லாருக்கும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வாங்கிக்கோங்க. எப்படி இருக்குன்னு தெரியுமா? நாங்கள் என்ன பெரிய மாய வித்தைகளை செஞ்சுட்டு பேசத்தான் போகிறோம். ஆனால் அது அறிவார்ந்தவர்கள் மட்டும்தான் அதை கேட்க முடியும். அதனால தான் உங்களை பாராட்டு. உண்மையிலே 2 மணி நேரமாக உட்காந்து அதுக்கு மேலே என்னுடைய பேச்சை கேட்க உட்காந்துருக்கீங்களே, உண்மையிலே நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா, இல்லை வெளியே ஒரே புழுக்கமாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? ஏன்னா அது தெரியாமல் நம்ம மாட்டுக்கு நீட்டிடக்கூடாது. ரொம்ப நல்ல விஷயம் சார். நான் மேடை மேடை போகும்போது சொல்வேன், இந்த சொன்னேன் பார்த்தீங்களா 2-3 இடம்லாம் சொல்லி. ரெஸ்டாரண்ட்டில் கூட அந்த ஜென்ரேட் ஓடுமா சார்? ஆமாம், ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க. அதில் உட்காந்து தயவு யாரும் சாப்பிட்றாங்க. ஏன்னா உங்களை தாண்டி கை கழுவ போகிறவன் சிலர் கை கழுவான், சிலர் முகம் கழுவான், சிலர் குடலை வெளியெடுத்து அலசுவாங்க. ஆ கோ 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 தூ அப்படின்னு கருப்புல தெரிச்சு நம்ம தட்டில் வந்து விழும். பார்த்துருக்கீங்களா? இதுக்கு தான் சொல்லு, இந்த இடம் அப்படி இல்லை. சிரிக்கும் போது மட்டும் உடம்புல உள்ள 6 லட்சம் நரம்பு வேலை செய்யுது. அங்கே ஒரு ஆள் பெரிய டாக்டரு என்ன ராக்கும் அப்படின்னு கூடாது சொன்னால் சரி, நானும் ஒரு இதில் படித்தேன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஒன்று ஒன்றுக்கும் குறுக்கேள்வி கேட்டால் மனுஷன் என்னத்தை செய்ய முடியும்? உண்மையிலேயே சொல்கிறேன், யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவங்களாம் டாக்டருக்கு நேரம் ஒதுக்கிடுவீங்க. தப்பாக சொல்லலை. ஒருத்தெல்லாம் டாக்டர் போய் உட்காடுறான், உட்காந்தோடனே டாக்டர் சொன்னார், மெதுவாக கையை தூக்குங்க அப்படின்னார். அப்படியே இறக்குங்க, காலை நீட்டுங்க, இடிக்குது உள்ளே மடக்குங்க, திரும்புங்க, முதுகை காட்டுங்க, சட்டையை கலத்துங்க, நாக்கு நீட்டுங்க, பல்லை காட்டுங்க, கண்ணை ஆட்டுங்க. முக்கால் நேரம் கழித்து என்ன செய்யுது அப்படின்னார். அவன் சொன்னேன், என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன், பங்குனி மாதம் மறக்காமல் வந்துருங்க செய்முறையோடுன்னு இருக்கான். யோ முதலே சொல்ல வேண்டியானே, நீ முதலே கேட்க வேண்டியானேயா, இது தேவையா சார் நம்மளுக்கு? இதுக்கு தான் நம்ம நோயை சரி பண்ணுறதுக்கு இதை விட பெரிய கருவி இல்லை சார். டென்ஷனாக இருக்கும்போது, மன அழுத்தத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு இசையை கேட்குறப்போ உங்கள் டென்ஷன் குறையும். அன்னைக்கு தாலாட்டு பாடுவாங்க, குழந்தை உடனே தூங்கும். ஆறாரோ ஆரீரோ, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, நீ யாரோ நானும் யாரோ. இதுக்கு முன்னாடி அழகா இன்னைக்கு யாருக்கா தாய் குழந்தை தாலாட்டு தெரியுமா? இன்னைக்கு ஒரு அம்மா 3 வயசு குழந்தைய தொட்டில் போட்டு தொட்டி ஆட்டிகிட்டே பாடுது. அவ்வளோ மென்மையான குரல், கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. பாடிச்சு அந்த அம்மா தொட்டி ஆட்டிக்கிட்டு ஆரோன்னு சட்டான்னு தொட்டியை ரெண்டாக கிழிச்சு தெருவில் ஓடினேன். தாயா பேயாடி சண்டால பாதகத்தி கொண்டு குலக்கசில் போயிடாது. அப்படி குரல்ன்றது மென்மையாக இருந்தால் தானே சார் ரசிக்க முடியும். இந்த அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, எப்படி இருந்தது? அதுலேயும் பாட்டு டான்ஸு அன்னபாரதி அவர்கள் உண்மையிலே சார் நீங்கள்லாம் அறிவு சார்ந்த ஏன் சொன்னேன்னு தெரியுமா? திரும்ப திரும்ப வைரமுத்தே சொல்கிறார், சிரிக்க மறந்த நாளெல்லாம் நீ பிழைக்க மறந்த நாள் அப்படின்றார். போதுமா? அதனால தான் மன அழுத்தம் இருக்கும்போது மெல்லிசான இசையை கேட்பதும், இன்றைக்கி நீங்கள் சிரிச்சிருக்கிறதும் இந்த செய்தியில் கேட்டிருக்கிறதும் அடுத்த ஆண்டு வரைக்கும் நீங்கள் திடகாத்திரமாக ஓடுவதற்கு இயங்குவதற்கு ஒரு உந்துதலை செஞ்சுருக்கு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக சொல்லு. ராசா இந்த என் நண்பர்லாம் ரேச அடிவத்தில் சுறுசுறுன்ட்டு தான் போனேன் டாக்டர்கிட்ட. குப்புறக்கு போட்டு 36 தையல் இங்கே ஆரம்பித்து வகுறு வரைக்கும் 36 தையலை போட்டுட்டு அவனை பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சுட்டு செம்பில் தண்ணியை கொடுத்துருக்காரு, இதை குடிங்க அப்படின்னு. அவன் டாக்டர் இப்போ தானே இத்தனை தையலை போட்டு 5 நிமிஷம் கூட ஆகலை, இவ்வளோ தண்ணியை குடிக்க சொல்லுங்களே, எதுக்கு டாக்டர்? குடிங்க, எங்கேயாவது ஒழுகுதான் பார்ப்போம் அப்படின்ட்டுருக்காரு. அவன் சன்னல் உடச்சிட்டு உடனே வந்து சாயந்தரம் தான் ஃபோன் பண்ணியிருக்கான். ஏன் சார் இப்படி பார்த்தீங்களா என்ன நடக்குன்னே தெரியாமல் சார். டாக்டர் நல்லா தான் சார் சில விஷயம் சொல்லுவாங்க, நம்ம கேட்க மறந்துடும். அந்த காலத்தில் ஜிம் இருந்துச்சா சார்? உடற்பயிற்சி கூட நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் பூராமே ஜிம்மு பொருள் தான். மண்வெட்டி, கடப்பாறை, கோடாரி, தாய்க்குளங்கள் இருக்கீங்களே, நீங்களும் ஜிம்மில் போய் பாருங்கள். நீங்கள் அம்மா பாட்டி தாத்தன் பாட்டி யூஸ் பண்ணதான் இப்போ ஜிம்மில் வச்சுருக்காங்க. திருக்கைன்னு ஒன்று இருக்கும், அது ஒரு நம்ம எவ்வளோ நேரம் அந்த பயிரை திருக்கும் போது நல்ல உடற்பயிற்சி. அம்மி அரைப்போம், வாங்கு வாங்கு, கைக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ். உலக்கையில் இடிப்போம். இதெல்லாம் யாருக்கா தெரியுதா? இனிமேல் எக்ஸ்பிஷில் வைக்க போகிறாங்க, உலக்கை முன்னோர்கள் பயன்படுத்தது அப்படியான்ட்டு போக போகிறீங்க. அந்த மாதிரி நல்ல விஷயம் இருந்துச்சு சார். இன்னைக்கு இல்லாதனால இப்படியெல்லாம் நம்மளவே ஆசுவாசப்படுத்திக்கிற வேண்டியிருக்கு. 2 பெண்கள்லாம் 16 வருஷமாக ஜிம்முக்கு போகிறாங்க, ஒரு கிலோ வெயிட்டு குறையில. நான் என்னதான் செய்துன்னு பின்னாடி நானும் டூ வீலரில் போய் பார்க்குறேன். 2 பெண்களும் வண்டியை ஸ்கூட்டியை போட்டுட்டு உள்ளே போய் ஜிம்மில் போய் ட்ரெட்மில்ல ஏறி நின்றுட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி அவள் ஏதோ அடுப்பு வாங்கியிருக்காளாம்ல, புது அடுப்பு என்னமோ சொல்லி பேசி அப்படின்னு பேசிட்டு அது பாட்டுக்கு அரை மணி நேரம் கழிச்சு வந்துடுறாங்க. அதே போல் நம்மளும் அப்படித்தான். ஒரு உடற்பயிற்சி காலையில் வாக்கிங் போகிறது எப்படி போகணுன்றாங்க டாக்டருங்க. நல்லா கையை வீசி வீசி நடந்து ஒரு 5:30 மணி 6 மணிக்கு சட்டை நனையணும். நனைய அப்படி வேர்வையாக பொங்குற அளவுக்கு நடந்தால் தான் உண்மையான நடைப்பயிற்சின்றாங்க. அன்னைக்கு மெரினா பீச்சில் வாக்குற ஒரு 20 பேர் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டியா, வந்துட்டேன், நீ வந்துட்டியா, டீமாக சேர்ந்துக்கிட்டு ஷூ சாக்ஸும் போட்டுக்கிட்டு 1.75 மணி நேரம் நடக்கிறாங்க. அரை கிலோமீட்டர் கூட நடக்கலை. வெறும் சவுண்டு தான் அதிகமாக வருது. பெர்ஃபார்மன்ஸ் கார்டு வாயா இருங்க வகுறு, நான் ஒரு பக்கம் போக்குறேன், அது ஒரு பக்கம் போகுது. எப்படி போகிறேன்? ஒரு ஆள் என்கிட்ட இன்னும் பெருமையாக சொன்னார், கடந்த 7.5 வருஷமாக வாக்கியம் போகிறேன் தம்பி, ஒரு ரிசல்ட்டும் இல்லை. என்ன செய்கிறாருன்னு பார்த்தா 2 ஸ்டெப்பு போகிறார், 4 உளுந்த விட உடனே இங்கிட்டு 2 ஸ்டெப்பு கொஞ்சம் போண்டா இருந்தால் உடனே சாப்பிட்டுட்டு முதல்ல 200 ரூபாய் பைக்கில் வச்சுட்டு போகிறத நிறுத்தினீங்கன்னா வெயிட்டு குறைஞ்சிடும். அதுக்கு அது மாதிரி தான் இந்த விழா மேடையும் இந்த புத்தக திருவிழாவில் எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்பாங்கன்றதுக்காக தான் நான் வேறு ஏன்னா ரூசோ எழுதிய புத்தகம் தான் லியோ டால்ஸ்டாயை உருவாக்கியது அப்படின்னா, ரஸ்கின் எழுதிய புத்தகம் தான் மகாத்மா காந்தியை உருவாக்கியது. சாதாரண CN அண்ணாதுரையாக இருந்தவர் கன்னிமாரா நூலகத்தில் ஒவ்வொரு புத்தகங்களையும் படித்தனால தான் CN Annadurai பேரறிஞர் அண்ணாவாக மாறினார். பார்த்தீங்களா? இன்னொன்று மட்டும் இல்லை, இவ்வளவு நிறையா புத்தகங்கள் படிக்கணும். ஒரு வரி, ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை மாற்றுன்றதுக்கெல்லாம் காரணம் உண்டு. அன்னை தெரசா ஒரு ரயில் பயணத்தில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு புத்தகத்தில் போட்டிருந்த ஒத்த வார்த்தை அவங்கள தான் சேவை செய்யறதுக்கு தூண்டியது. என்ன வார்த்தை? இந்த பூமியில் வாழ்வதற்கான வாடகை பிறருக்கு செய்யும் சேவை அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஒத்த வரி தான் அன்னை தெரசாவே உருவாக்கியதுன்னா பாருங்க. ஒரு வரி, ஒரு எழுத்து, ஆஹா, அதுக்கும் கைதட்டுறாங்க 4 பேர். பரவாயில்ல, ஆறுதலாக இருக்கட்டும்னு சொல்லி. உண்மையிலே எனக்கெல்லாம் அதில் ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா? கைதட்டுறதும் நல்ல விஷயத்தையும் கேட்குறீங்க, சிரிக்கவும் செய்றீங்க. அதனால தான் நான் தொடக்கத்திலே பார்த்தோன்னே முகங்களை பார்த்து சொல்லிட்டேன். 120 வயசு ஏன் சொன்னேன்? நம்ம நினைக்கிற பூரா அதுவும் குழந்தைகளாம் உட்காந்து கேட்குறாங்க. குழந்தைக்கெல்லாம் வேணும். எந்த குழந்தையெல்லாம் சிரிக்க போலதோ அந்த குழந்தைகிட்ட வன்முறை இருக்காது, பிற்காலத்தில் குரோதம் இருக்காது, துரோகம் இருக்காது. சிரித்தாலே நீங்கள் நல்லா கலகலன்னு சிரிக்கிறவனுக்கு பொண்ணு விடுங்களேன், உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கிறேன். லட்சுமி சாப்பிடு, இந்த சாப்பிடு, பூ வாங்கிட்டு வருவா, இந்த பால் வாங்கிட்டு வருவேன், அவன் பாட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பான், பத்திரமா பார்த்துக்கிறேன். கிருன்னு இருக்கான் பார், அவன் தான் 3 கொலக்கேஸில் உள்ளே போகிறவன். எதை பற்றி நீங்கள் கல்யாண வீட்டில் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு 3 பேர் மட்டும் பருக்கு பருக்கு முழிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் தான் 13 செருப்பு அடிச்சுட்டு போகிறவங்க. பார்த்தீங்களா? என்ன கல்யாணம் அப்படின்வான் அவன் தான். என்னங்க பெரிய ஜோடி பொருத்தம் அப்படின்னா, ஏங்க நல்லா தானே இருக்காங்க, நான் கலவாண்டு வந்து செருப்பு, அவன் வலது கால் செருப்பை சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து, சார் இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது சார், கல்யாணம் பண்ணுறது செருப்பு தான் நினைக்கிறோம், அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மனுஷன் 95 வயசுக்கு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை கடைபிடிச்சா போதும் சார். இப்போ சொல்கிறேன் பாருங்க, கல்யாண மண்டபத்துட்டு வெளியே வரேன் சார், தன்னுடைய 2000 ரூபாய் செருப்பை காணாம், திட்டுறான், என்னையா பெரிய களவாணி போய் குடும்பம், செருப்பு கூட களவாணி போய் நல்லா இருப்பானா ஆன்னு திட்ட திட்ட செருப்பை எடுத்துகிட்டு போனவனுக்கு பாதிப்பு இல்லை, இவனுக்கு தான் பாதிப்பு, இவன் இதயத்தை தான் பாதிக்க போகுது. ஆனால் இந்த இடத்துல தாங்க சார் கவனிக்க வேண்டிய இடம். நம்ம 95 வயசை நிறைவு செய்வதற்கான இடம் இந்த இடம் தான். சொல்ல போகிறேன் பாருங்கள். மண்டபத்துட்டு வெளியே வரான், தன்னுடைய 2500 செருப்பை காணா, ஒத்த வார்த்தை சொன்னால் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்ன சொன்னான் தெரியுமா? செருப்பை காணாமன்னா பதறலை, கத்தலை, ஒத்த வார்த்தை. உள்ளே ஒரு ஜோடி இணைந்தது, வெளியே ஒரு ஜோடி பிரிந்தது, நன்றி அப்படின்னு சேராட்டோ பிடிச்சிட்டு அம்பாட்டு கிளம்பிட்டேன் 7 மினிட்ஸில் வீட்டுக்கு. இவனுக்கு நோய் நொடி கிடையாது, பதறல பாருங்க. எது நடந்தால் என்ன, யார் மகிழ்ச்சியாக இருக்கான்னு தெரியுமா? இந்த இடம், இந்த நாள், இந்த நேரம், இந்த நபர் சந்தோஷம் வாழ்ந்தால் ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமாக வாழலாம். நாளைக்கு அப்படி ஆயிருமோ? கடந்த காலம் என்பது உடைந்த பானை, வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பதுதான் கையில் உள்ள வீணை. நிகழ்காலத்தில் வாழப்பழங்கள், இன்னைக்கு வாழைப்பழங்கள், இந்த இடத்தில் வசிங்கள். இப்போ நீங்களாம் கேட்கறனால என்னால் பேச முடியும். எல்லாத்திலும் போலித்தனம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் சாமி கும்பிட கூட 50 ரூபா கொடுத்தீங்கன்னா பூவும் குங்குமமும் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க பார்த்தீங்களா? 100 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இப்படி வாங்க, நேருக்கு நேரம் பாருங்கள் பெருமாளை.
ஒரு 200 ரூபா கொடுத்தேன், பட்டக்குன்னு கேட்டு கம்பியை திறந்தார். உள்ளே போங்க, கருவறையில் உட்காருங்க, பெருமாள் மடியில் உட்காருங்க. ஒருத்தன் 500 ரூபா கொடுத்தான், செல்ஃபி எடுத்துங்க பெருமாள் கூட. ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்தல, பெருமாள்கிட்ட கொடுங்க, அவர் எடுத்து தருவார் உங்களுக்கு. ஒருத்தன் 2000 ரூபா கொடுத்தல, கோப்பட்டார். எதுக்கு சார் இங்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? சாயந்தரம் ஃபோன் பண்ணால் 5 மணிக்கு பெருமாள் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துருப்பில்ல, எங்கள் மூணாவது குறுக்கு தருவா தூக்கிட்டு போயிட்டாங்க சார். சேராட்டாவில் விட்டு கிட்டு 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 நடுங்கி சிலையை தூக்கிட்டு ஓடிருக்காங்க சார் 10 கிலோ. இதான் சார் உலகம். எது எடுத்தாலும் சார் நீங்கள் 2 ரூபா உண்டியலை ஓட்டுட்டு எல்லாமே பேராசை. நம்மளுக்கு ஏன் டென்ஷன் வருதுன்னா இதுதான். ஒருத்தன் முன்னெல்லாம் என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னுவோம். அதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னால் இப்போ நல்லாலாம் போயிட்டான். நல்லா இருக்கானா, எப்படி அவன் நல்லா இருக்கான் பார்த்தீங்களா? ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, இப்போல்லாம் ஏன் இருக்கேன்னு கேட்குறாங்க சிலர். ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நம்ம தமிழுக்குள்ள அப்படி விஷயம் இருக்குது சார். இது கலகலப்பான இடம், ரொம்ப ஆரோக்கியமானது. நான் மேடைக்கு மேடை சொல்கிற தவறாமல், ஒரு நிமிட சிரிப்பு 1 கிராம் தங்கத்தை விட விலை உயர்ந்தது சார். இந்த இடத்துல என்ன செஞ்சுருக்க நீங்கள் பார்த்தீங்களா? உண்மையிலே கைதட்ட பிச்சை கேட்டு வாங்கின ஒரே பேச்சால் நான் ஒரு ஆள் தான் சார். இருந்தாலும் அது ஒரு நல்ல பாயிண்ட்ன்றனால சொன்னேன். அது ஞாபகத்தில் நிற்கும் இல்லையா? அதுக்காக இந்த பேச்சாளர்களே எனக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, நான் எங்கெங்கே கைதட்ட நானே உங்களுக்கு சொல்லிடுவேன். பார்த்தீங்களா? எங்கேயாவது இப்படி ஒரு ஆளை பார்த்துருக்கீங்களா? எங்கெங்கே சிரிக்கேன்னு சொல்லிடுவேன், முடியல நானே சிரிச்சுட்டு கூட போயிடுவேன், நல்லா வந்தம்மையா அப்படின்னு சொல்லி. ஆனால் அறிவு சார்ந்த விழா நடக்கணும் சார். நடக்க நடக்க தான். ஏன்னா சும்மா பழமொழிக்கு சொல்லலாம், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. பள்ளிக்கூடம் இல்லாத ஊரிலும் புத்தக நூலகம் இல்லாத ஊரிலும் தான் குடியிருக்கக்கூடாது. முன்னெல்லாம் வீடு கட்டும்போதே டாய்லெட் இல்லாமல் கட்ட மாட்டாங்க, பூஜை அறை இல்லாமல் கட்ட மாட்டாங்க. இனிமேல் முயற்சி நடந்தால், இனிமேல் வீடு கட்டிங்களா வீட்டிலும் ஒரு சிறிதாக ஒரு நூலக அறையும் வையுங்கள். புத்தகத்தை பழைய புத்தகம் இடைப்பட அதுக்குண்டு. ஏன்னா வாஷிங்டன் அவர் புக்கை வாடகைக்கு வாங்கிட்டு வந்து படித்தவர் தான் அதே நாட்டில் ஜனாதிபதி ஆனார். அவர் தான் ஆபிரகாம் லிங்கன். பழைய புக்கடா ஒன்றும் பரவாயில்லைங்க, நான் கொடுத்து படிச்சுட்டு தாரேங்க. அப்படி பழைய புத்தகங்கள் நிறைய விஷயம் கொடுக்கும் சார். அதில் ஒரு கவிதையே சொல்லியிருந்தாங்க. சரஸ்வதியை விலக்கி போட்டேன் புத்தக கடையில், சரஸ்வதியை விலக்கி போட்டேன் லட்சுமி கிடைத்தாள். ஒரே ஒரு ஆளுக்கு தான் புரிஞ்சிருக்கு அந்த கவிதை. அதுவும் கை தட்டினாரா கையில் இருக்க தூசியை தட்டினாரான்னு தெரியல. இப்படி தட்டினோன்னு நானும் குளிர்ந்துட்டேன், ஆஹா கவிதை ரசிச்சிட்டாரே அப்படின்னு. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி சார். ஏன்னா சில நேரம் மதிய நேரம் கொடுத்துருவாங்க, லஞ்சுக்கு முன்னாடி என்னை பேச விட்டுருவாங்க, இல்லை சிலரை லஞ்சுக்கு முன்னாடி பேச விட்டுருவாங்க. முன்னுக்கு காலெல்லாம் நனைஞ்சிருவாங்க. ஏன் தெரியுமா? லஞ்சுக்கு முன்னாடி அவர் வந்தப்போ மட்டனோ சிக்கனை சாப்பிட்டுட்டு ஏதாவது பல் இடுக்கில் மாட்டிக்கிறோம். முன்னுக்கு கால் நனைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த விழா ரொம்ப தம்பி அருண் அவர்களை பற்றி நான் சொல்லணும்னா தூ அப்படின்றார்.
யாரு இப்படியா பேசுறது? அதனால் இது பூராமே எதனால் எங்களால் அவங்க 2 மணி நேரம் பேச முடிஞ்சது அப்படின்னா, எல்லாமே எங்களை அப்சர்வ் பண்ணுறீங்க, கவனிக்கிறீங்க, ரிசீவ் பண்ணுறீங்க, கைதட்டுறீங்க. அப்படி இடமே ரொம்ப குறைவு சில இடங்கள். உடனே நான் மேடைக்கு வந்தோடனே எனக்கு மைக் கிடச்சி பார்த்தீங்களா? சில இடத்துல கிடைக்காது. ஒரு இடத்துல கெஞ்சி கதறி காலில் விழுந்தேன். பட்டிமன்றம் போயிருக்கேன் சேலம். அவராக பேசுகிற ஆர்கனைசர் எவ்வளோ நேரம் சார் பேசலாம்? 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசலாமா? 1.75 மணி நேரம் பேசி சொல்கிறார், இதுதான் என்னுடைய முன்னுரை அப்படின்னார். தொப்புன்னு விழுந்தாங்க 30 பேர். சண்டால பாவி, முன்னுரையே 1.5 மணி நேரமா முடிவு வரைக்கும் நாங்கள் முடிஞ்சிருவோம் போலே. நல்லா குளுக்கோஸ் ஏற்றிட்டு உட்காந்து ஒரு கையிலே பிடிச்சிக்கிட்டு அப்புறமேல என்னை ஞாபகப்படுத்துறாரு. இந்த சிரிப்பு காட்டுறவங்களாம் வந்திருக்காங்க, எங்களை தான் அவ்வளோ அறிமுகம், எவ்வளோ மரியாதையாக இருக்குது பாருங்க. அதுலேயும் தம்பி குதிரை முத்து, அண்ணே நான் மதுரை முத்து, நீ பேரும் சொல்ல ஒன்றும் சொல்ல வேணாமையா, நானே பேசிக்கிறேன். அது மாதிரி இந்த சபை எங்களுக்கு என்ன பெருமைனா, பெரியவங்கள்லாம் கல்வியாளர்கள் அரசியல் பெருமெல்லாம் உட்காந்து கலெக்டரையாக உட்காந்து ரசிக்கிறதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? எங்களுக்கு கிடைச்சிருக்குவார். அவங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க, எங்கள் குடும்பம் உங்களெல்லாம் கேட்கணுமாடா அப்படின்னு. ஏன்னா அவங்கள எவ்வளோ கற்றுருப்பாங்க, எவ்வளோ கல்விகள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கல்வி மட்டும் அவ்வளோ சிறப்பான சார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையை ஏமாப்பிடித்துன்னு ஒரு திருக்குறள். ஒரே ஒரு முறை கற்ற கல்வி உன்னை 7 7 ஜென்மத்துக்கு உனக்கு பின்னாடி வந்து பலன் தரக்கூடியது. ஆனால் அதை வேறு கல்வி செல்வம்ன்றது. செல்வம் கூட கொடுக்க கொடுக்க குறையும், கல்வி மட்டும்தான் கொடுக்க கொடுக்க வளரும். பார்த்தீங்களா? காற்றுக்கு வாசிக்க தெரியாது, காற்றுக்கு வாசிக்க தெரியாது, இருந்தாலும் புத்தகத்தை பிரட்டுகிறது. அப்போ நம்ம வந்து ஆறறிவு சிவன் என்னென்ன செயல். எனக்கெல்லாம் வந்து கேட்பாங்க, நான் எந்த பேப்பருமே ஒரு சின்ன எழுத்து கூட இல்லாமல் 4 மணி நேரம் பேசுவேன். அதுக்கு என்ன காரணம்னா, சின்ன வயசில் வெறும் புத்தகம் இல்லாமல் சின்ன சின்ன இந்த சிறுவர் மலர், அதில் ஒரு இதெல்லாம் லைன்லாம் இணைப்பாங்க, அதில் வர நீதி கதைகள் இதெல்லாம் படிப்பேன். கதை கேட்டு கதை கேட்டு வளர்ந்த குழந்தைகள் பெரிய சாதனையாக இருந்திருக்கிறார்கள். மாவீரன் வீர சிவாஜி எப்படி உருவானார் அப்படின்னா, அவங்க பாட்டி அவங்க அம்மாவும் ராமாயணம் மகாபாரதத்தில் வர வீரதீர கதைகளை சொல்லி சொல்லியே வளர்த்ததுனால வீரனாக வளர்ந்தான். இன்றைக்கெல்லாம் இப்போ கதை சொல்கிற பாட்டிகளே கிடையாது. ஒருத்தெல்லாம் ஓடிப்போய் பாட்டி கண்ணை அப்படி மூடியிருக்கான். ஏண்டா கண்ணை மூடுற? நீங்கள் கண்ணை மூடினாத்தான் சொத்து கிடைக்குமாமே. இப்படித்தான் உண்மையிலே இந்த கல்வி ஆற்றல் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்னா, போன தலைமுறைக்கு இல்லாத சிறப்பு இந்த குழந்தைகிட்ட அதிகமாக இருக்குது சார். நினச்சி பெரும் பல. ஏன் தெரியுமா? நம்மளாம் நல்லா படிச்சுட்டு போய் ஃபெயிலாக போயிருப்போம். சிலரும் 8 கொஸ்டின் கொடுத்து 5க்கு ஆன்சர் எழுதுவாங்க, அதுக்கே தெரியாது. ஆனால் இன்னைக்குள்ள பசங்க 8க்குமே ஆன்சர் எழுதுறாங்க. பார்த்துறீங்களா? இரண்டாம் குலோத்துங்க சோழன் யார்? மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு மூத்தவன். போயிட்டு அவன் எந்திரிச்சு வாத்தியார் மண்டே சொல்லி மதியம் வரைக்கும் உட்காந்துருக்கார். ரைட்டு மாதிரியே இருக்கே சார், ஆச்சரியப்படுத்துவாய். அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது? ஆன்சர், அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வாத்தியார் ஐசோவில் படுத்துட்டார். என்ன அதை தானே ஓட்டிருக்கேன், எதை அதே ஒல்லியே. இது ஒரு அறிவு சார். அதாவது பென்ட்ரைவ் மாதிரி பசங்க இருக்கக்கூடாதான். குருட்டு மனப்பாடம் பண்ணி பேப்பரில் கொண்டு வர மாதிரி இல்லாமல் சுயம்பா பிரிச்சு. நாங்கள் படிக்கும்போது தமிழில் ரெகுலராக ஒரு கொஸ்டின் இருக்கும். அதை படித்து பார்த்த வாத்தியார் 6 வருஷமாக காணாம்.
ஆன்சர் படிச்ச வரவே என்ன கொஸ்டின் தெரியுமா? செய்வினை என்றால் என்ன, சேப்பாட்டு வினை என்றால், இவ்வளவுதான் கேள்வி எழுதியிருக்கான். செய்வினை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரிகளுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கும் கைகால்கள் விளங்காம் போய் அவர்கள் துடி துடித்து சாக வேண்டும் என்று நாம் கோடாங்கியும் சோசியரும் கூட்டு போய் நடிச்சாமும் சுடுகாட்டில் உட்கார்ந்து எலுமிச்சம்பழம், கோழி முட்டை, பொம்மை போன்றவற்றில் வைத்து செய்வதான் செய்வினை. உதாரணத்திற்கு எங்கள் பெரியப்பா எங்கள் செய்துள்ளார். அதில் உதாரணம் எழுதியிருக்கான். இதை ரசிக்கன் மொழியோ கோவப்பட்டுறக்கூடாது. சரி, அதுக்கு தெரியலேன்னு ஆன்சர் எழுதாமல் அதுக்கு ஏதாவது ஒன்று எழுதியிருக்கால, அதை பாராட்டுங்க முதல்ல. இவன் தாங்க பெரிய படைப்பாளியாக வர்றது, அதிகாரியாக வர்றதை விடுங்க, படைப்பாளரை வருவான். ஏதாவது சீரியல் எடுத்துடுவான், சீரியல் முடியவே முடியாது, எழுதிக்கிட்டே போகும். இந்த மாதிரி ஆளுக்கு பண்ணுற வேலை தான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.